மோருக்கு புட்டு. தண்ணி வருது இல்லை, வந்துட்டு வேலை நல்லா இருக்கு, வாசமாக இருக்கு. மோருக்கு தான் புட்டு. எடுத்துட்டு வாங்க, நீங்கள் சாப்பிட பிளேட் எடுத்துட்டு வாங்க. உங்களோட எடுத்துட்டு வாங்க பிளேட்டு.
சாப்பிடுங்க.
சம்பல். இது காலையில் இந்த உருளைக்கிழங்கு, கரட், மற்றது வெண்டிக்காய் இதெல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து இது வச்சது. என்ன பேர் என்ன தெரியல. சாப்பாடு. அந்த தேங்காய் பூட வாசம் நல்லா இருக்கிறது. ஆனால் நான் இளநீ அவர் எறிஞ்சிட்டேன். இந்த அட தண்ணி அது வந்து அவருக்கு தெரியாது, நான் அதில் புட்டை வைக்கிறேன்னு தெரியாது. அவர் நினச்சி உடைச்சி தாங்கண்டு அவர் வழியால் ஊற்றி போட்டு இப்போ அடித்த சம்பல் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கிறது. நல்லா இருக்கா? நாவி போயிருக்கா? சாப்பிட இயலுதா? அதனால் இந்த ஸ்ரீலங்காவில் அடுப்பில் வச்சு நாங்கள் ஒருக்கா செய்த நாங்கள், நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன் பாருங்க போய். அது மாதிரி இல்லை இது, இல்லைங்களா? அது மாதிரி இல்லை.
அவ்வளோ நாளும் எனக்கு இங்கே பாச படிக்கிற அந்த டென்ஷனில் சத்தியத்தை தன்னு சொல்லி சமைச்சு சாப்பிடவே மனசில்லாமல் இருந்தது. நான் மெது மெதுவாக ஸ்கூலுக்கெல்லாம் பசிக்கிறது கொண்டு போய் சாப்பிட வாடிக்கை பசி தாங்க இல்லாமல் போயிட்டு இருந்தால் தான் ஆக குமட்டி சக்தியெல்லாம் எடுக்கிறது, அப்படி வயிற்றெல்லாம் போட்டு உலட்டி கொண்டு அப்படி இருக்கிறது. எனக்கு எரிச்சலாக இருக்கும் அந்த நேரம். பக்கத்தில் யாரும் இல்லை, உதவி கூட என்னன்னு சொல், பொம்பியஸ் தான் வரும் உதவிக்குன்னா. மற்றது இங்கே இருக்க உதவி செய்கிறேன்னு சில பேர் சொல்லுவாங்க, மஞ்சு அக்காலாம் செய்கிறாதான். ஆனால் அதுக்காக எந்த நாளுமே நாங்கள் அவங்ககிட்ட போயிட்டு ஹெல்ப் பண்ணி போய் நிற்க இயலாது. அவங்களும் பாவம் தானே, அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது, அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, வேலை இருக்குது. நான் சும்மாவே ஆட்கள்கிட்ட போய் ஹெல்ப் பண்ணி போய் பெருசாக நிற்க மாட்டேன். ஏதாவது சொல்லிடுவாங்களோன்ற ஒரு பயத்திலேயே நான் நிற்கிறதே இல்லை. ஆனால் அம்மா சொன்ன மெது மெதுவாக சமைச்சு சாப்பிடுண்டு இப்போ 2-3 நாளாக உப்புமா செய்து கொண்டு போனேன் ஸ்கூலுக்கு போக. காலையில் எழும்பினோட நான் ஒரு செய்வேன், உதவியெல்லாம் செய்து தருவேன். சாப்பிட எடுத்துட்டு வாங்க.
பான் சாப்பிடலையே.
இல்லை இதை சூடாக இருக்குது தானே, இதை சாப்பிடுங்க, காலையில் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடுங்க, வட்டி எடுத்துட்டு வாங்க உங்களை பானை. இதில் இருந்தாரு கத்தி
நான் சோறு போடலாம் உங்களுக்கு.
பான் சாப்பிடலையா? அப்போ
முறை தான் பான் கேட்டு நீ ரெண்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஃப்ரிட்ஜுக்கு ஒன்று வைக்க மாட்டேன், இதில் வைங்க, பழுதா போகாது பான். அரியணமாக இருக்குது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச உடனே. தேங்காய் எடுத்து கீழே வச்சுட்டு தேங்காய் ரெண்டு இருக்கிறத கட்டி வைங்க.
எங்க அது ஓட்டியா சொப்பு மேற்கு ஓட்டுறாங்க.
ஆ ஆ பரவாயில்ல, இது இருக்குதானே மேலே இது கவர் இருக்குதானே. எவ்வளவு இங்கே பான்?
2 ரூபா.
2 ரூபாயா?
2 ரூபா.
மற்ற பான் நீங்கள் இந்த பீஸ் பான் எடுக்கிறது, பீஸ் பான் எடுக்கிறது இங்கே இந்த சாண்ட்விச் பான் மாதிரி இருக்கும்.
1 ரூபா 90, 1 ரூபா 90, 1 ரூபா.
ஆ அப்போ அது லாபம். அதனால அதை எல்லாரும் பெரும்பாலும் எடுக்கிறது. அப்படியா? இதை எடுக்கிறது குறைவு.
இது லாட்ஜ பிள்ளை கொண்டு.
ஆனால் இது ஒரு வெள்ளைக்காரன் வாங்கிட்டு போனான் நேற்று இந்த பான்.
ஓ, லாட்ஜ பிள்ளை போகிறாங்க வாங்குவாங்க.
ம்.
கறி நல்லா இருந்ததா நீங்கள் வைக்கிறது? கறி நல்லா இருக்கா நீங்கள் வச்சது? வெடுக்கு மணக்கு இல்லையா? எனக்கு இங்கே மீனே சாப்பிட இல்லாமல் இருக்கு, வெடுக்கு மணக்குது மயிறு. அன்னைக்கு என்ன வச்சது? கொஞ்ச நேரம் இருந்துட்டு ரிலாக்ஸாக விட்டுட்டு அதுக்குள்ள போய் உருவோம். சாப்பிடுங்களா எல்லாரும்? உங்களோட அக்காலாம் நல்லா சமைப்பா. நான் சின்னல இருந்தே சமைச்சேன் தான். ஆனால் சின்னலேருந்தே சமைச்சிருக்கு. கண்ணீர் வடிஞ்சிருக்கு. சின்னலேருந்தே சமைச்சிருக்கேன் தான். ஆனால் எனக்கு என்னன்னு சொல்கிறது, அது பிறகு பிறகு இந்த சமையலில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டு என்னன்னு தெரியும். முதல்ல நர்சரிக்கு போயிட்டு சமைச்சு வச்சுட்டு, நர்சரிக்கு போய் அதுக்கப்புறம் வந்து சமைச்சிட்டு, அப்புறம் இந்த வீட்டாக்கள் எல்லாருக்கும் பார்சல் கட்டி கொடுத்துட்டு அப்படி செய்தது. அழுதது அப்போ தான் அந்த கண்ணால் கண்ணீர் விழுந்துருக்கு போல. சத்தி எடுத்த உடனே அள்ளு யாரையாவது யாராவது தண்ணி இல்லையே அந்த மாதிரி அழதான் தோணுது. நேற்று கடைக்கு போய் பெரிய மசால் தோசை பார்க்க ஆசையாக இருந்தது, சாப்பிட்டேன். வந்த உடனே வேறு சத்தி. அது வீட்டு சாப்பாடே சாப்பிட்ருக்கலாம். ஆனால் நல்லா இருந்தது சாப்பிட்டது. அதில் இந்த ஏன் தெரியுமா எனக்கு இந்த சம்பல் ஒரே ஆசையாக இருக்குது. இங்கே வந்து கடையில் சம்பல் எடுத்து இந்த கொஞ்ச நாள் இடியப்பமும் சம்பளம் தான் சாப்பிட்டது கடையில் எடுத்து. அப்போ அந்த சம்பல் வார சம்பல் ஒன்றுமே சரியில்லை இங்கே, பழைய சம்பல் மாதிரி. நேற்று அந்த பச்சை மிளகாய் சம்பல்லாம் ஒரு மாதிரி இருந்தது, என்ன வலுவலண்டு இருந்தது.
வலுவலன்னு சரியில்லாமே.
ஓ. ம்.
முட்டை சாப்பிட்றையில, மீன் சாப்பிட்றையில, பால் இப்போ குடிக்கிறது இல்லை. என்னதான் போதோ தெரியும் என் உடம்புல சத்து. சம்பல் ஏன் உப்புமா கொஞ்சம் தான் எடுத்தீங்க?
நீ சாப்பிட்றேன் நாளைக்கு.
ஆ, கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் காணும் எனக்கு.
நாளைக்கு சாப்பிடு. அது கொஞ்சம் மிச்சிக்க கொஞ்சம் தான் இருக்கு.
ம், நல்லா இருக்கு சம்பல்.
நல்லா இருக்கா? நீ நல்லா இருந்தால் நல்லா தானே இருக்கு.
நீங்க தான் செஞ்சது
மஞ்சள்.
இங்கே. ஆனால் அந்த அங்கே இருந்த விறகு அடுப்பில் செய்கிற மாதிரி இல்லை.
ம்.
சாப்பிட்டு பாருங்க அப்படி இருக்காங்க. நல்லா இருக்காங்க. ஆனால் அந்த விறகு அடுப்பில் சமைக்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதில் நல்ல ஒரு வாசம் வரும். கன நேரமாக போட்டு அவிக்கிறதா நீ, அது நல்லா இருக்கும்.
சரி, நிப்பாட்டு. ஓகே, பாய், நிப்பாட்டு.
நான் சாப்பிட போகிறேன், ஃபோன் போட்டு சாப்பிட போகிறேன். அதுதான் அவசரப்படுறேன் நான். ஓகே, பாய். பொறுங்க பொறுங்க.